Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பொக்லைன் இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜேசிபியில் த்ரீ டிஎக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க. இன்ஜின் வந்து கிர்லோஸ்கர் இன்ஜின் வண்டி தாங்க. நாலு டயருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய எம்ஆர்எஃப் டயர் வந்து போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. பின் புஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய பின் புஷ்கள் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஜேசிபி இயந்திரம் வந்து நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இதனுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து பன்னெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. பன்னெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து லோன் வந்து தேவைப்பட்டதுனாலும் அப் டு ஒன்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து லோன் வந்து அரேஞ்ச் வந்து பண்ணித்தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின மற்ற விவரங்கள் வந்து நீங்கள் வந்து ஓனர்கிட்ட வந்து டைரெக்டாக வந்து கேட்டுக்கலாங்க. இருக்கிற இடம் வந்து விழுப்புரத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜேசிபியில் த்ரீ டிஎக்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய பொக்லைன் இயந்திரங்கள் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.